Hi friends, today என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு பஞ்சு போல் ஒரு கேக் தான் பார்க்க போகிறோம். கடைகளில் வாங்க தேவையில்லை, நம்ம வீட்டிலே நம்ம வந்து சிம்பிளாக நம்ம ஒரு கப் ரவை இருந்தாலே போதும், நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இப்போ நம்ம எப்படி ஒரு ஸ்பாஞ்ச் போல் நம்ம கேக்கை எப்படி தயார் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். மிக்சிங் ஜார் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் ரவையை ஆட் பண்ணிடுவோம். நூற்றி ஐம்பது எம்எல் உள்ள அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். எல்லா அளவுமே அரை கப் அளவு காய்ச்சி ஆற வச்சு நான் பால் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடுவோம். அரை கப் அளவு சுகர் எடுத்திருக்கேன், இதையும் ஆட் பண்ணிடுவோம். அரை கப் அளவு தயிர் எடுத்திருக்கேன். நீங்கள் தயிர் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் பால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. கால் கப் அளவுக்கு ஆயில் எடுத்திருக்கேன். வாசனை இல்லாத ஆயில் எடுத்துக்கோங்க. இதில் ஆட் பண்ணிடுவோம். ரொம்ப சிம்பிளாக நம்ம டக்குன்னு நம்ம வீட்டிலேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க. நம்ம கடைகளில் போய் அந்த ஃப்ளேவர் வேணும் இந்த ஃப்ளேவர் வேணும் அப்படின்ற வாங்க தேவையில்லை. நம்ம வீட்டிலேயே நம்ம டக்குன்னு ஒரு ஸ்பாஞ்ச் போல் ரொம்ப டேஸ்ட்டாக ரவையை மட்டும் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். மைதா, கோதுமை மாவு எதுவுமே இல்லாமல் வாசனைக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் வெண்ணிலா எசன்ஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நம்ம ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அரைச்சி நல்லா பைன் பேஸ்ட்டாக நம்ம எடுத்துக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம மாற்றிக்கிடுவோம். அளவுக்கு தான் இருக்கும், கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இதுதான் கரெக்டாக போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் விட்டுருவோம். ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, நல்லா நம்ம பார்த்தப்ப ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு. நம்ம நல்லா கொஞ்சம் கட்டி பதத்தில் இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குக்கரில் தான் நம்ம வந்து கேக் வைக்க போகிறோம். குக்கரில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் விட்டுட்டேன். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா சைடும் ஈவனாக அந்த மேலே வர வந்து ஒட்டாமல் வர்றதுக்காக. என்கிட்ட ஆயில் இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஓரம் எல்லா சைடுமே நல்லா வந்து பட்டர் நான் தடவி விட்டுட்டேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த மாவை வந்து இதில் ஆட் பண்ணிடுவோம் ஆட் பண்ணிடுவோம். இந்த பபிள்ஸ்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல செப்பரேட்டாக இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஈவனாக காற்று உள்ளே போகாமல் கேக் வந்து நல்லா வரும். எப்படி நல்லா அடிக்கனமான ஒரு பாத்திரம் இல்லை இந்த மாதிரி தோசைக்கல் எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து லைட்டாக ஒரு மிதமான ஒரு ஹீட் பண்ணிக்கோங்க. தோசைக்கல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ குக்கரை தூக்கி இதில் வச்சுருவோம். தோசைக்கல்ல இந்த மாதிரி நான் வச்சுட்டேன். காற்று போகாத மாதிரி ஒரு மூடியை வச்சு மூடிடுவோம். முப்பது டு முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைய வரைய நம்ம விட்டுருவோம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உப்பி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸை ஆட் பண்ணிடுவோம். நான் வந்து வெறும் பாதாம் மட்டும்தான் நான் ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இதை முன்னாடியே நம்ம ஆட் பண்ணியிருந்தோம்னா உப்பி வர்றப்ப எல்லாமே உள்ளே உள்ளே போயிடும் கேக்குக்குள்ளே. அதுக்காக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நான் ஆட் பண்ணுறேன். நட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ திரும்ப நம்ம மூடி போட்டுருவோம்.
மூடி போட்டாச்சு. ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அப்படியே நம்ம விட்டுருவோம். அதுக்குள்ள நம்ம கேக் ரெடி ஆயிரும். நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா குக்காகி நல்லா உப்பி வந்துருச்சு. நீஃப் இருந்தால் நீஃப் வச்சு பாருங்கள், இல்லாட்டா ஃபோக் இருந்தால் ஃபோக்கை வச்சு பாருங்கள். நல்லா அப்படி குத்தி பாருங்கள். நல்லா இறங்கி வந்து ஒட்டாமல் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கேக் நல்லா குக் ஆகிருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், எனக்கு நல்லா குக் ஆயிருச்சு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடுவோம். கொஞ்சம் ஆறட்டும். ஒரு பத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. இப்போ கத்தியை வச்சு நல்லா ஓரங்களில் இந்த மாதிரி எல்லா சைடும் ஓரத்தில் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இதை அப்படியே நான் பிளேட்டில் அப்படியே கவுத்திடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்தீங்களா, பட்டர்லாம் நல்லா தடவுனால அடி பிடிக்காமல் நல்லா வந்துருச்சு. இப்போ பாருங்கள், கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பரட்டி விட்டுக்குருவோம். நமக்கு கேக் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸி, சிம்பிள், ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் இந்த மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store, App Store. BuyMote ஆப்பில் நமக்கு welcome kit one and டூன்னு சொல்லி ரெண்டு கிட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ ஆப் எந்த ஆப்புக்குள்ளே போனாலும் இதில் இருக்கிற மாதிரி ஆஃபர் எதுலேயுமே கிடையாது. நீங்கள் வேணும்னா கூட எல்லா கிராசரி ஐட்டம்ஸ்லேயும் நீங்கள் வந்து ரேட்டை செக் பண்ணி பாருங்கள். எல்லா ஆப்பையும் விட நம்ம பைமூட் ஆப் கிராசரி ஐட்டம்ஸில் நிறையா ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ப்ராடக்ட் எல்லாமே எந்த பிராண்ட்ஸில் இருக்குன்னு ஸ்க்ரீனில் கிளியராக கொடுத்துருக்காங்க. நம்ம பைமூட் ஆப்பில் ஏ டு இஜெட் வீட்டு திங்ஸ் எல்லாமே குவாலிட்டி லோ ப்ரைஸில் பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்களும் ஆப்பை டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.